இட்லி பொடியும் புதினா இட்லி பொடி. Ammavin Thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதினா இட்லி பொடி தாங்க. புதினா நேற்று தான் வாங்கினேன். ஒரு கட்டு புதினா இருக்கும். அதோட ஒரு அரை கப்பு கடலப்பருப்பு, கால் கப்பு கருப்பு உளுந்து, மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உளுந்து. கடைசியாக தாங்க புதினா வறுத்துக்கணும். இப்போ கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு நல்லா செவந்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். உளுந்து உளுந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பெருங்காயம், மிளகு ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே சாதத்தில் புரட்டி கூட சாப்பிட்லாங்க இந்த புதினா பொடியை. இப்போ மிளகு வறுத்தாச்சு எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. கல்லுப்பு, கலர் மாறாமல் எப்போவுமே வத்தல் அந்த மாதிரி எது பொடி அரைக்கிறதா இருந்தாலும் சரி, இட்லி பொடி அரைக்கிறதாலும் கலர் வந்து நல்லா ரெட்டிஷாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் எடுத்துடலாம்.
பார்த்திங்கன்னா எல்லாமே வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த அருமையான சில்லி இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல காரச்சாரமாக இருக்கும். கடலப்பருப்பு கால் கப் எடுத்திருக்கேன். அது ஆறட்டும். கடலப்பருப்பு செவப்பாக வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போது கருப்பு உளுந்து அரை கப்பு, அதையும் நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது வறுத்தெடுத்தாச்சு, இதையும் எடுத்துடலாம். கருப்பெல்லு போட்டிருக்கேன், நல்லா வறுபடட்டும் பார்க்கலாம். இப்போது கருவேப்பிள்ளை எள்ளு வறுத்தெடுத்தாச்சு. வறுத்தெடுத்ததில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகாய், நல்லா காரசாரமாக இருக்கிற மிளகாவாக நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேங்க. இன்னும் காரம் சாப்பிடுவீங்கன்னா கூட சேர்த்துக்கோங்க. இதில் சில்லி காரம் தான் தூக்கலாக இருக்கணும். இதோட கல்லுப்பு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நான் அரைச்சி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, சுவையான ஸ்பைஸியான சில்லி இட்லி பொடியும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதினா இட்லி பொடியும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தேன், இது வந்து ரொம்ப எங்களுக்கு எல்லாருக்குமே ஃபேவரட்டுங்க. சாதத்தில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும், சத்துள்ளதும் கூட.